பாருங்க, பைரவர் அழகா இருக்காருல்ல. Hello hello, what's name?
Margot.
Very good, nice nice, cute cute colour, cute cute baby baby baby, cute cute cute. மா, என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? My India.
Yeah.
This one God.
Oh, really?
Bhairavar.
Oh.
Kashi Kala Bhairavar.
Yeah.
Hello hello, எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கல்ல. டாய்ஸ் மாதிரி இருக்காங்க பாருங்க. எம்மியாக இருக்காங்க பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக அவங்க மேம் கூட. காசி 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 கால பைரவரே, அன்பான உள்ளங்கள் ஒரு கையில், குழந்தையும் மறு கையில், அன்பான டாக் என்ற நாய் என்ற பைரவரும். அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்க, அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ சமத்துல. Good good good, very nice. உட்காந்துருக்காங்க சமத்தா. பார்க்குற எல்லாரையும் வாட்ச் பண்றாங்க. அழகான பைரவர், அன்பான பைரவர், ஓம் தேவியோ. போற வரவங்கள அவங்களும் வேடிக்கை பார்க்குறாங்கல்ல, எப்படி வாட்ச் பண்றாங்க பாருங்க. நைஸ் இல்லை, நைஸ், கியூட் கியூட். சுற்றி பார்க்குறாங்க, நல்லா ஸ்மெல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வீட்டில் என்ன கொடுக்குறாங்களோ அந்த ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்க இல்லை. பாருங்க, அவங்க ஏறி ஏறுறாங்க பாருங்க, ஜம்ப் பண்ணுறாங்க பாருங்க. அவங்கள ஜம்ப் பண்ணி அவங்ககிட்ட ஏதோ பேசுகிறாங்க. நைஸ் இல்லை. பாருங்க, ஏதோ பேசுகிறாங்கப்பா அவங்ககிட்ட. ஹலோ ஹலோ சொல்கிறாங்க. வீட்டுக்கு போகலாமா, வீட்டுக்கு போகலாமா, ஏதோ பேக் எல்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு சாப்பிட வேணுமா, பசிக்குதான். இங்கே பாருங்க, பேபி பாருங்க, பேபி வண்டியில் போகிறா. அழகாக திங்ஸையும் வாங்கி வச்சு அந்த குழந்தையும் உட்கார வச்சுட்டாங்க வண்டியில். இல்லை சமத்தா உட்காந்துருக்கா பாருங்க, தூங்குறா, ஏதோ கேம் ஃபோனில் விளையாடுறா. அங்கே ஒரு பையன் ஜம்ப் பண்ணி குதிச்சிட்டு இருக்கான்.
ம். என்னப்பா இங்கே கத்திரிக்காய் கத்திரிக்காய் எதுவுமே இல்லை, இல்லை கூட இருக்கோ. இன்னும் 8.99 போடும்.
ஆனால் கொஞ்சம் எடுத்தீங்கன்னா $2 தான் வரும்.
ஆ இப்போ கொஞ்சம்
எடுக்கவா?
இன்னும் $8 எப்படி இருந்தாலும் $2 வரவே வராதியே.
சரி, ஓகே. அப்போ நேராக வெளியே போக வேண்டியதான், கடைக்கு நேராக அப்படியே போக வேண்டியதான்.
வா போகலாம் போகலாம், போக வேண்டியதான் வா. ம் சரி, வண்டி ரெண்டையும் எடுத்துட்டியா?
காசு
ம் ஒரு பாக்கெட்டு.
Hi.
ஏன் இவ்வளோ விலை போட்டிருக்கான் பீட்ரூட்டுக்கெல்லாம்? பீட்ரூட் நிறைய இருக்கானா?
வேணாம்.
இல்லை பீட்ரூட் நிறைய இருக்குன்னு. இது 3 தானே வாங்கியிருக்கோம். இது நல்லதாக பார்த்து ஒன்று வாங்கி. குட்டி உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கும். இருக்கா? நல்லா இருக்காங்க.
இது கிப்ளர் பொட்டேட்டோ பேபி
ம் இந்தா இது நல்லா இருக்கும்.
பெரிய. ஆனால் உங்களுக்கு சிப்ஸ் எல்லாம் போட வராது, அப்படியே குழம்பு வைக்க வேண்டியது.
வேண்டாம் வேண்டாம், சும்மா ஒன்றுத்துக்கு. ஆமாம், எடுத்து இது பண்ணிக்க வேண்டியதான். சிப்ஸை எங்கே போட்டு அதுக்கு எடுத்து திங்கவே இல்லை, அப்படியே கிடக்கு.
ஓகேவா?
நீ போட மாட்டேன்.
அது அவங்க அதெல்லாம் போட்டு தரேன் வேறு மாதிரி.
ஆ வேணாம் வேணாம், போதியா. நான் சும்மா ஏர் ஃப்ரைணுன்னா சும்மா ஒரு பார்த்துக்க, ஒரு ஹாபி மாதிரி பண்ணி பார்த்தேன்.
இது ரெண்டையும் பார்த்துக்கிறீங்களா?
ஆ அப்படியா?
வீடியோவில் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு.
சரி.
Yeah, I know, I know. Hi.